வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் முடக்கத்தான் கீரையை நீங்கள் தினமும் உணவில் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமானதாக இருக்க போகுது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முடக்கத்தான் கீரை அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா பொதுவாக வந்து கிராமப்புறங்களில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய உணவு. உடல் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவை பார்த்திங்கன்னா இந்த ஒரு முடக்கத்தான் கீரையை வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த வகையில் பார்த்துட்டிங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரை வந்து ஒரு மூலிகையாக வந்து விளங்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட ஆரோக்கிய நன்மைகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரை வந்து ஒரு பெயர் பெற்ற ஒன்றா இருக்குது. குறிப்பாக மூட்டு வலி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையை வந்து ஒரு அருமருந்தாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மூட்டு வலி மட்டும் இல்லாமல் சளி, இருமல், வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரை அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல அருமருந்தாக இருந்துகிட்ருக்கு. இந்த முடக்கத்தான் கீரையை வந்து நம்ம எப்படிலாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா முதல்ல வந்து துவட்டலாக செஞ்சு சாப்பிடலாம். துவட்டல் அப்படிங்கும்போது பார்த்துட்டிங்கன்னா பெருசாக வந்து நீங்கள் மிளகு, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு கடுகு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்துட்டு இந்த முடக்கத்தான் கீரையை போட்டு உப்பு போட்டு நல்லா பெரட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா இதனால் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மூட்டு வலி பிரச்சனை அப்படிங்கிறது வந்து முழுமையாக சரியாயிடும். ஏன்னா முடக்கத்தான் கீரையில் வந்து ஏகப்பட்ட நார் சத்துக்களும் வைட்டமின் சத்துக்களும் இருக்குது. அது பார்த்துட்டிங்கன்னா உங்கள் முட்டியை பலமாக்கி அதன் மூலமாக பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து இனிமேல் நீங்கள் மூட்டு வலியால் கஷ்டப்படவே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து உங்கள் மூட்டை வந்து பலப்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் வச்சு குடிக்கிறதுக்கு வந்து இந்த முடக்கத்தான் கீரையை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அது எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரையை வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கணும். அப்புறம் பச்சை மிளகா, புளி, மஞ்சத்தூள், உப்பு, பொடித்து கொண்ட மிளகு, அதாவது நீங்கள் வந்து இது உடச்சி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மிளகை வந்து இதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. பொடியாக பவுட்ரு பண்ணப்பட்ட மிளகு அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தனியா அப்படின்னு சொல்லப்படுற மல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சீரகம் வந்து கொஞ்சம், அப்புறம் துவரம்பருப்பு வந்து கொஞ்சம் எடுத்துங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, பெருங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, எண்ணெய் அப்படிங்கிறது தேவைப்படும். இந்த ரசம் எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் சூடான தண்ணி எடுத்துல அதில் வந்து முடக்கத்தான் கீரையை போட்டு அரை மணி நேரம் வந்து மூடி வச்சுருங்க. வெறும் பாத்திரத்தை வந்து இப்போ அடுப்பில் வச்சு மசாலா பொருள்லாம் போட்டு வறுத்தணும். அதாவது இந்த கடுகு, அப்புறம் வந்து இந்த புளி, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு எப்படி வந்து நீங்கள் ரசம் வைப்பீங்களோ அதே மெத்தடில் வந்து எல்லாத்தையும் வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடியில் கனமான பாத்திரத்தை எடுத்து அதில் வந்து புளியை கரைச்சி ஊற்றி உப்பு, மஞ்சத்தூள், பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடிச்சு வச்ச பொடி, அப்புறம் முடக்கத்தான் கீரை, சாறு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதி வர அளவுக்கு வந்து போட்டு எடுத்திங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பொருள்லாம் போட்டு தாளித்து தூவி விட்டீங்க அப்படின்னா முடக்கத்தான் கீரை ரசம் வந்து ரெடி ஆகிடும். இந்த முடக்கத்தான் கீரை ரசத்தை வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் மூட்டு வந்து கடுமையாக வந்து பலமாயிடும். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு படிக்கட்டு ஏறினாலே எனக்கு மூட்டு வலி இருக்குங்க, மூச்சு வாங்குதுங்க, இந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுங்க.
யோசிக்காமல் இந்த முடக்கத்தான் கீரை ரசத்தை வச்சு சாப்பிடுங்க, சரியாயிடும். ஏன் அப்படின்னா இந்த முடக்கத்தான் கீரையில் வந்து ஏகப்பட்ட விட்டமின் சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. இவ்வளோ சத்துக்கள் இருக்கிற காரணத்தில் தான் பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரையை நம்மளுடைய அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடிய ஒரு உணவாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. முடக்கத்தான் கீரை மூலமாக பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து நிறையா பிரட்டல், தோசையில் கூட பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரையை சேர்த்து சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா காலில் வந்து ஆணி இருக்கும். ஸோ அந்த ஆணியை சரி பண்ணணும் அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையை வந்து நல்லா சூடு பண்ணி, அதுவும் வந்து எண்ணெயை வந்து தோசைக்கல்லில் வச்சுருவாங்க. அதில் வந்து நல்லா கொதிச்சு வந்தோடனே இந்த முடக்கத்தான் கீரையை போட்டு அப்படியே சுட சுட எடுத்து பார்த்திங்கன்னா காலில் வச்சு கட்டி விட்டுருவாங்க. கட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆணி வந்து சரியாயிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து இந்த மூட்டு வலி, அப்புறம் வந்து கை கால் குடைச்சல் இதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அவங்கள சரி பண்ணுறதுக்கு கூட பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு முடக்கத்தான் கீரையை வந்து பயன்படுத்துவாங்க. அது வந்து ஒத்தடம் கொடுக்கறதுக்கோ இல்லைனா பத்தா தேய்ச்சி போடுறதுக்கோ இல்லை சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுக்கறதுக்கோ பார்த்துட்டிங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையை வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து ஒரு மூலிகை மருந்தாக தான் வந்து சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தினமும் சாப்பாட்டில் வந்து ஏதாவது ஒரு வகையில் முடக்கத்தான் கீரையை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது மூலிகையாக இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கிட்டு வாரத்துக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக அதை பயன்படுத்திகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு அப்படிங்கிறது வந்து மொத்தமாக கரைஞ்சி போயிடும். இந்த ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க, மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க, கிட்னியில் கல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா கூட அவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையை பற்றி அவ்வளோ பெருமையாக சொல்லுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரை கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்தம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கூட பார்த்துட்டிங்கன்னா ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கூட பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு முடக்கத்தான் கீரையை தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா ரத்தத்தை வந்து அதிகப்படுத்தி ஹீமோகுளோபின் அந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா ஒரு அருமருந்தாகவே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் வந்து இந்த முடக்கத்தான் கீரை வந்து ஈஸியாக கிடைக்குதோ அவங்களாம் விட்டுறாதீங்க. முதல்ல வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. சாப்பாடும் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சு சாப்பிட்டாலும் மற்ற விஷயங்களை வச்சு சாப்பிட்டாலும் உடம்புக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டு பார்த்தா அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.